பார்த்தீங்கன்னா அப்படியே குளம் மாதிரி நிற்கிது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இங்கே வந்து இன்றைக்கி வெதர் வந்து பயங்கர சில்லுன்னு இருக்குது. நேற்று வந்து பசங்களுக்கு ஆஃப் டே போயிட்டு வந்து ஆஃப் டேயில் வந்துட்டாங்க. ஆனால் நேற்று எதுவுமே நடத்தலமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான் மித்துன். இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா வெதர் அவ்வளோ கூலாக இருக்குது. இந்த ஊட்டி கொடைக்கானல் ரேஞ்சில் இருக்குது. மணி வந்து 8 மணி ஆயிடுச்சு. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா இன்னும் இருட்டிட்டு தான் இருக்குது, இன்னும் மழை இருக்குது. ஸோ மழை புயல் அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கி மழை இல்லை, ஆனால் ஒரு 2 நாளாக செம்ம மழை. அங்கே எங்கள் வீட்டு வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குளம் மாதிரி நிற்கிது. முடிஞ்சால் நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன். இதை கவர் பண்ணலாமான்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அப்படி தெரியாது. இப்படி முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது எங்கள் ஃப்ளாட்ஸில். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர்றதே நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. கீழே வந்து கடை இருக்குது, ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம கீழே போய் வாங்கிக்கலாம். குளிர் தாங்காமல் ஒரு ஷ்ரக்கை எடுத்து போகணும், போட்டுக்கிட்டு அவ்வளோ குளிருது, பயங்கர சில்லுன்னு இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் இந்த வெதரில் சமைக்கணுமே அப்படின்னு இருக்குது. என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். இந்த வெதருக்கு வந்து நல்லா சூடான வத்த குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் வத்த குழம்பு ரெசிபி நான் திரும்ப ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். என்ன சரண்யா இப்போ வர வத்த குழம்பு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மேற்படி கேட்டிங்க இல்லையா, அந்த ரெசிபி வந்து நான் இன்றைக்கி பண்ணுறேன். அது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். குக் வித் லவ் சீரீஸில் நம்ம வந்து கொஞ்சம் கண்டினியூஸாக நான் போட்டுட்டு தான் இருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி லாங் வீடியோவில் அந்த மேற்பொடி ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன அளவு அப்படின்ற உங்களுக்கு கரெக்டாக எல்லாம் நான் சொல்கிறேன்.
இப்போவுமே பார்த்தீங்கன்னா சாரல் மழை பேஞ்சிட்டே தான் இருக்குது. நேற்று இருந்த அளவுக்கு கொஞ்சம் மழை இல்லை தான் எங்கள் வீட்டு சைட்லாம். உங்கள் வீட்டு பக்கம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப வெளியே போகாதீங்க. துணி காய போடுறதுக்கெலாம் இடமே கிடையாது. அங்கங்கே இருக்கிற இடத்துல ஏதோ ஒன்று போட்டுட்ருக்கேன். நேற்று நைட்டு தேய்ச்சி வச்ச பாத்திரம் இன்னுமே காயவே இல்லை. டக்குன்னு இந்த வெதர் கண்டிஷனுக்கு காயாது. கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வைப்பேன் நான்.
அதை அப்படியே எடுத்து வைக்கும்போது யோசிச்சுட்டே தான் எடுத்து வைப்பேன், என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உருண்டை குழம்பு வச்சு காமிங்கக்கா அப்படின்ட்டு. சரி இன்றைக்கி அதுதான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். மேற்பொடி பண்ண போகிறோம். எப்படி அந்த உருண்டை குழம்புக்கு நான் கொஞ்சம் அந்த மேற்பொடி இதெல்லாம் ஆட் பண்ணி தான் நான் செய்வேன். நான் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கீழே இப்படி தான் இருக்குது. நல்ல வெதர், செம்ம கூலாக இருக்குது.
செம்மையா இருக்கு. இங்க வா. சில்லுன்னு தண்ணி எடுத்துட்டாங்க. இல்லை ரொம்ப.
கீழே வந்து போவே மாட்டேன். சரி கொஞ்சம் அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம். நேற்றெல்லாம் அப்படியே குளம் மாதிரி இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லை, வடிஞ்சிருக்கு. உருண்டை குழம்புக்கு கடலை பருப்பு ஒரு கப்பு, அதோட வந்து வரமிளகா, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறுனா போதும். சுடு தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அரை மணி நேரம் ஊறுனா போதும். காலையில் இன்னும் டிஃபன் கடையே ஓப்பன் ஆகலைங்க. இந்த லீவ் விட்டாலே பசங்க வந்து லேட்டாக ஏந்திருப்பாங்க, நம்மளும் லேட்டாக ஏந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஐடியாவே இருக்காது. மித்துன் வந்து காலையில் இட்லி பண்ணிவிட்டு இந்த தக்காளி குழம்பு வச்சுடுமா அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவனுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி குழம்புக்கு நான் தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் நறுக்கிட்டேன். நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 2 இட்லி கூடவே சாப்பிடுவாங்க. இனி அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அதனால் நல்லா சுட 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 எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. அது வந்து டிஃபன், லன்ச்சு எல்லாமே சூடாக பண்ணி கொடுத்துருவேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, 4லேருந்து ஒரு 5 பல் பூண்டு, 2 வரமிளகா, சோம்பு சேர்த்துருக்கேன். இதோட வந்து வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி வந்து வேணும்னா சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட நான் சாம்பார் பொடியும் சேர்ப்பேன். சாம்பார் பொடி சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இது வந்து நான் தக்காளி குழம்புன்னு சொல்லுவேன். தக்காளி வந்து இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப போடலை, ரொம்ப புளிப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு 2 தக்காளி, 2 வெங்காயம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிட்டு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றி கொஞ்சம் நீர்க்க தான் வைக்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கன்சிஸ்டன்சியில் தானே வேணும். அதனால் இப்போ நல்லெண்ணெயில் வந்து கொஞ்சம் கடுகு தாளிச்சிருக்கேன். கடுகு அப்புறம் அரைச்ச விழுதை அப்படியே சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த மிக்சிலேயே வந்து கொஞ்சம் இருந்தது, அதோடையே தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ இந்த தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நான் நல்லா கொதிக்க விட்டுருவேன். ஒரு மீடியமில் தான் வச்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சோம்பு, பூண்டு, இஞ்சி அதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தோசை அப்புறம் இட்லி ரெண்டுத்துக்கும் வந்து சூப்பரான காம்பினேஷன். இந்த வெதருக்கு நல்லா சூடாக இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே வந்து மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. அதுவும் இப்போ கொஞ்சம் வந்து மழை ஜாஸ்தியே இருக்குது எங்கள் வீட்டு பக்கம்லாம். இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இட்லி வந்து நான் எப்படி அரைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி போடுறேன். 3 டம்ளர் வந்து இட்லி அரிசி, அப்புறம் 6 டம்ளருக்கு வந்து 1.75 டம்ளர் உளுந்து போட்டு அரைச்சிப்பேன். அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. அதுக்கு இந்த தக்காளி குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கீழே கடை இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அங்கே தான் போய் நான் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ கீழே வந்து கடைக்கும் நம்ம வெளியில் கடைக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. கொஞ்சம் ஒரு 1 ரூபா 2 ரூபா கூட இருக்கும். இங்கேயே வந்து விளக்கு, அப்புறம் வந்து இந்த கார்த்திகைக்கு பொறி எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கு என்னென்னலாம் முக்கியமோ எல்லாமே வச்சுருப்பாங்க. அதனால் வெளியில் போய் நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு விளக்கு, அந்த குட்டி அகல் விளக்கு வந்து 2 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா சொன்னார். 10 ரூபாவோ 15 ரூபாவோ கொடுத்து வாங்கினேன். எல்லாமே புதுசு இல்லையா, கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பரணி தீபம், இன்றைக்கி ஒரு 10லேருந்து 11 விளக்கு ஏற்றுவாங்க. ஸோ நான் அதுக்கு வந்து விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்கு வந்து எல்லாமே புது விளக்காக ஏற்றலாம். என்கிட்ட இருக்குது, இன்னும் கொஞ்சம் வந்து இந்த தடவை நிறையாவே நான் புதுசு வாங்கியிருக்கேன். மேற்பொடி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, தனியா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த பொடி வந்து நம்ம கொஞ்சம் கூடவே செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம இந்த பொடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கறிப்பொடி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கரண்டி அளவு சொல்கிறேன். இப்போ கரண்டியில் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு 1 கப்பு, ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ கப்பில் சேர்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு டம்ளரில் சேர்க்குறீங்கன்னா அந்த அளவு தான். இப்போ அதே கரண்டிலேயே 2 கரண்டி வந்து தனியா, ஒரு 10-11 வரமிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வந்து அது வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து கடைசியாக சேர்த்துட்டு அதோட அப்படியே பரட்டிடலாம். இப்போ தேங்காய் சேர்க்கறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறோம். தேங்காய் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் இதை வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம கடைசியாக அந்த கறிக்கு, சாம்பாருக்கு, வத்தக்குழம்புக்கு அதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே இந்த பொடி வந்து இருக்கும். அதோடு வந்து நான் பக்கத்துலேயே வந்து டீயும் போட்டு வச்சுப்பேன். அப்பப்போ அப்படியே குடிச்சிட்டே வேலை செய்வேன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் இந்த மாதிரி ரொம்ப பொடியாக அரைக்காமல் கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும்.
இந்த பொடி வந்து நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுப்பேன். இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது மேற்பொடி போடுங்கக்கா, லாங் வீடியோவில் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் இன்றைக்கி நான் பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ வந்து உருண்டை குழம்புக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். இதுக்கும் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா இது தனியாக சாப்பிடும்போதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை குழம்பு வைக்கும்போது நான் வந்து காய் பெருசாக பண்ணவே மாட்டேன், இந்த உருண்டையே வச்சு சாப்பிட்றலாம். இப்போது புளியும் வந்து அந்த தண்ணியிலேயே நம்ம ஊற போட்டுட்டேன். நான் ஊற வச்சேன் இல்லையா, அதை தண்ணியிலே ஊற போட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வேக விட்டு எடுத்துக்க போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி இட்லி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சில பேர் வந்து அப்படியே உருண்டை குழம்புல சேர்ப்பாங்க, இது நல்லா ஊறுனது தானே அப்படின்னு. நான் ஏன் வந்து வேக வச்சு சேர்க்குறேன்னா அப்போ தான் வந்து அது பிரியாமல் இருக்கும். இல்லாட்டி அப்படியே குழம்புல போடும்போது பிரிஞ்சிடும். ஸோ அதனால தான் வந்து ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ உருண்டை குழம்புக்கு நல்லெண்ணெயில் கடுகு, வெந்தயம் அதெல்லாம் நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக நான் சீரகம் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10-12 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதோட வந்து ஒரு தக்காளி பழம், ஒரே ஒரு பச்சை மிளகா வாசனைக்கு, மஞ்சள் தூள், அப்புறம் காஷ்மீரி பவுடர், அது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் நல்லா கலர் கொடுக்கும், அதனால் அது சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இந்த தடவை சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருந்துச்சு, அதனால் 1 டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். அப்புறம் அந்த மேற்பொடி இருக்கு இல்லையா, நான் பண்ணதை, அதையும் 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் 1 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சாம்பார் பொடியோ இல்லை 2 வரமிளகாவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நான் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு உருண்டை போடும்போது கெட்டி ஆகிடும். இப்போ அது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டையை அப்படியே போட்டுடலாம். இப்போ வேக வச்சு எடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு நல்லா அப்படியே கெட்டியாக இருக்குது. சாப்பிடும்போது ஒரு ஒரு உருண்டை அப்படியே சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அப்படியே பிரிஞ்சிடும். இப்போ தண்ணியாக உருண்டை குழம்பு வேணும்னா அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாட்டி அரைச்சதை வேக வைக்காமல் கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டு கடைசியாக அதை சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உருண்டை குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். நான் எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். அதை ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. அது பார்க்குறதுக்கே பயங்கர டெம்டிங்காக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நான் இப்போ சூப்பராக சர்வ் பண்ணி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து அவரைக்காய் காய் அதுவும் வந்து நான் பண்ணியிருந்தேன் சைட் டிஷ்க்கு. ரசம், அப்புறம் உருண்டை குழம்பு, சூடான சாதம். இதுதான் இன்றைக்கான மெனு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம் இல்லையா, நாளைக்கு வந்து ஸ்பெஷலான வீடியோ வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.